இன்னைக்கு உங்களுக்காக ஒரு சூப்பரான மூவியோட வந்திருக்கேன். இந்த மூவியோட பேரு ஷட்டர். இது 2004ல வெளி வந்துச்சு. இந்த மூவியை தமிழ்ல கூட டப் பண்ணி எடுத்திருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பேய் படமா ஓடிட்டு இருந்துச்சு அந்த டைம்ல. இந்த மூவியோட ஸ்டார்டிங்ல ஹீரோனும் ஹீரோனியும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோ ஹீரோனை பார்த்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அந்த நேரத்துல திடீர்னு சடனா ஒரு பொண்ணு குறுக்க வந்துடுறா. அந்த பொண்ணை இந்த ஹீரோனை இடிச்சிடுறா. இடிச்ச உடனே அந்த பொண்ணு எங்கேயோ தூரம் போய் விழுந்துடுறா. உடனே இந்த ஹீரோனி இறங்கி அந்த பொண்ணை காப்பாத்தலாம்னு நினைக்கும் பொழுது இந்த ஹீரோ வேணாம், இங்க போலீஸ் எதனா இருப்பாங்க, நம்ம இங்கிருந்து போயிடலாம் அப்படின்ட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்த நாள் அந்த ஹீரோயினுக்கு பட்டமளிப்பு விழா. அதனால அங்க போயிட்டு போட்டோ எடுத்துட்டு இருக்கான். அப்படி போட்டோ எடுத்துட்டே இருக்கும் பொழுது அவங்க குரூப் போட்டோ எடுக்க போறாங்க. அந்த குரூப் போட்டோ எடுக்கும் பொழுது அந்த பசங்களுக்கு மத்தியில ஒரு கொடூரமான ஒரு பேய் இருக்கிறத அவன் பாக்குறான். உடனே கேமரா இறக்கிட்டு திரும்பி பார்த்தா அந்த பேய் அங்க இல்ல. அடுத்த நாள் அந்த ஹீரோனி ரொம்ப அப்செட்டா உட்காந்துட்டு இருக்கா. ஏன்னா அந்த ஆக்சிடென்ட் பண்ண அந்த ஒரு கில்ட்டி அவளுக்கு இருந்திருக்கு. அதனாலே அப்செட்டா உட்காந்துருக்கா. அதை அவன்கிட்ட பேசிட்டு இருக்கான். இந்த ஹீரோ என்ன பண்றான், அந்த பட்டமளிப்புல எடுத்த எல்லா போட்டோவும் வாங்குறதுக்காக அந்த போட்டோ ஷாப் போறான். அப்ப அந்த போட்டோவை காட்டுறாங்க. அந்த போட்டோல ஒரு சில போட்டோல புகை மாதிரி இருந்திருக்குது. அதை பார்த்ததும் அந்த ஹீரோ அந்த ஷாப் கிட்ட ஏன் இந்த மாதிரி எடுத்திருக்கீங்க, உங்க மிஷின்ல ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு என் மிஷின்ல எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்ல, நீங்க தான் சரியா போட்டோ எடுக்கல அப்படின்ட்டு அவர் சொல்லிடுறாரு. கொடுத்த நெகட்டிவ்ல பாரு, அதே புகை அதுல தெரியுது பாரு அப்படின்னு அவர்கிட்ட காட்டுறாரு. அடுத்த சீன்ல ஹீரோயினி ஹீரோவை பாக்குறதுக்காக அவர் ரூமுக்கு வரா. அப்ப ரூமுக்கு வரும்பொழுது அவன் அந்த போட்டோ எல்லாம் டெவலப் பண்ணுவான் பாத்தீங்களா, அந்த ரூம்ல ஏதோ ஸ்ட்ரேஞ்சான ஒரு சவுண்ட் வந்துட்டே இருந்திருக்கு. அந்த சவுண்ட் என்ன வருதுன்னு அந்த டோர் கிட்ட போறா. அந்த டோரை யாரோ உள்ள இருந்து திறக்கிற மாதிரி அவளுக்கு இருக்கும். கொஞ்ச நேரத்துல அவன் என்ன பண்ணுவா, சரி டோரை திறந்து உள்ள போய் பார்ப்பான். அப்படி உள்ள போயிட்டு இருக்கும்போது அந்த டேப் திறந்து தண்ணி ஊத்திட்டே இருக்கும். அதை ஆஃப் பண்ணலான்னு கிட்ட போகும்போது அந்த தண்ணிக்குள்ள இருந்து ஒரு பேய் வெளியே வரும். அதை பார்த்தவனும் அலற அடிச்சுட்டு ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுவா. அந்த டோர் ஓப்பன் ஆகாது. அந்த பேய் இவளை பிடிக்கிற மாதிரி வரும். டக்குன்னு இவ எழுந்துருவா. பார்த்தா அது கனவு மாதிரி இருக்கும் அவளுக்கு. அன்னைக்கு நைட்டு ஹீரோவும் ஹீரோயினையும் உட்காந்துட்டு அவன் எடுத்துட்டு வந்த போட்டோ எல்லாத்தையும் ஹீரோயினி பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த போட்டோல பார்த்தா அந்த ஹீரோனிக்கு பக்கத்துல ஒரு பேய் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா இதை வந்து ஹீரோ கிட்ட சொன்னா நம்ப மாட்டான் அப்படின்றதுனால அது ஏதோ ஒரு இல்யூஷன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ அப்படியே விட்டுறா. அதனால அந்த ஹீரோயினிக்கு ஏதோ டவுட் இருந்துட்டே இருக்கு. அதனால என்ன பண்றா, ஒருவேளை நம்ம சாகடிச்ச அந்த பொண்ணு தான் பேயா நம்மளுக்கு வராளோன்னு நினைச்சிட்டு அதனால அந்த செத்த பொண்ணுக்கு ஒரு மரியாதை செலுத்திட்டா நம்மளை விட்டு போயிடுவா அப்படின்ட்டு அவங்க நினைச்சிட்டு மரியாதை செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ நேத்து ஆக்சிடென்ட் பண்ண அந்த இடத்துல பார்த்தானா அங்க ஆளுங்க இருந்தாங்க. அப்போ அந்த ஆளுகிட்ட எதுவுமே தெரியாத மாதிரி இங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவரு இங்க யாரோ குடிகார பையன் தெரியாம வண்டி விட்டுட்டான் குடிச்சிட்டு வந்து அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இவங்க இங்க ஏதோ ஒரு பொண்ணு செத்துச்சாமே அப்படின்னு சொன்னதுக்கு பொண்ணா அப்படிலாம் யாரும் இல்லம்மா, கார் தான் கவுந்துச்சு அப்படின்றான். இவங்களுக்கு செம ஷாக். உடனே ஹீரோ என்ன பண்றான், அதை சுத்தி இருக்க ஹாஸ்பிட்டல்லாம் கால் பண்ணி ஏதாவது ஒரு பொண்ணு நேத்து ஆக்சிடென்ட் ஆகி வந்துச்சா அப்படின்ட்டு கேக்குறான். அந்த மாதிரிலாம் யாரும் வரலன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து ஹீரோனி கிட்ட ஒரு வேளை நேத்து நம்ம நல்லா குடிச்சிருந்தோம், அதனால நம்ம யாரும் இடிச்ச மாதிரி நம்மளுக்கு இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி அவகிட்ட சொல்றான். ஆனாலும் ஹீரோக்கு ஒரு டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் ஹீரோ அந்த ஹீரோனி பார்த்து ஒரு பயந்தா பத்தி ஒரு போட்டோ, அந்த போட்டோ எடுத்து டெவலப் பண்ணும்போது அந்த போட்டோவை பாத்துக்கிறான்.
இப்படிதான் இருந்துச்சு. அவன் அந்த வீட்டை விட்டு ஓடிட்டு வெளியே போயிடுவான். வெளியே போயிட்டு பிறகு அந்த போட்டோ ஷாப்ல போயிட்டு இன்னும் இருக்கிற போட்டோவை தான் வாங்கிட்டு வருவான். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வீட்டுல உட்காந்து அந்த போட்டோவை கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது அவன் பக்கத்துல ஹீரோனி வந்து நிக்கிற மாதிரி இருக்கும். அவன் ஹீரோனி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது உடனே ஃபோன் கால் வரும். ஃபோன் காலை எடுத்து பேசும்போது பார்த்தா ஹீரோனி போன்ல பேசுவா. இவனுக்கு செம ஷாக் ஆயிடும். அடுத்த சீன்ல ஹீரோவும் ஹீரோயினும் கார்ல போயிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல ஹீரோக்கு ரொம்ப கழுத்து வலிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இவங்க யாரை பார்க்க போறாங்கன்னா அந்த பேயை பத்தி ஆர்டிக்கல்லாம் எழுதுவாங்க பாத்தீங்களா, அவரை தான் இவங்க பார்க்க போறாங்க. அந்த டைம்ல போனதும் அவர் பல போட்டோவை காட்டுறாரு. அதுல எல்லாமே ஏதோ பேய் இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி இவங்களும் கூல் ஆகுறாங்க. ஆனா உடனே அவர் இன்னொரு போட்டோ எடுத்து காட்டுறாரு. உண்மையாவும் இந்த மாதிரி பேயெல்லாம் பதிவாயிருக்கு அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அதை பார்த்து இவங்களுக்கு இன்னமும் பயம் அதிகமாகுது. போட்டோல பேயெல்லாம் வந்து பதிவாகுமான்னு கேட்டா பதிவாகும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி போலரைஸ் கேமரால இந்த மாதிரி விஷயம்லாம் பதிவாகுது அப்படின்னு சொல்லிடுறாரு. ஹீரோ அடுத்த நாள் ஒரு கப்பிள்ஸ்க்கு போட்டோ ஷூட் எடுத்துட்டு இருக்கான். அவர் போட்டோ ஷூட் எடுத்து முடிக்கும் பொழுது திடீர்னு ஃபுல்லாவே கரண்ட் போயிடுது. கரண்ட் போன உடனே அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பொறுமையா தடவி தடவி போறான். அந்த நேம்ல அந்த பேய் அவன் மூஞ்சி முன்னாடி வந்து போகுது. அவன் பயந்து அலறி போயிட்டு அவன் சுவிட்ச் பாக்ஸை போயிட்டு ஆன் பண்றான். ஆன் பண்ண உடனே அந்த பேய் அந்த இடத்த விட்டே போயிடுது. இவனுக்கு கழுத்துல ஏதோ பிரச்சனை இருந்துச்சு, அது என்ன பார்க்கலாம் அப்படின்ட்டு அவன் ஹாஸ்பிட்டல் போறான். ஹாஸ்பிட்டல் போனோன்னு இவனோட வெயிட்டை செக் பண்ணி பாக்குறாங்க. இவன் வெயிட் பார்க்க ரொம்ப அதிகமா இருக்குது. அந்த நர்ஸே பார்த்து பயந்துடுறா, ஏன் இவ்வளோ வெயிட் இவனுக்கு காட்டுது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்த்தா உனக்கு கழுத்தெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்க, நீ எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போ அப்படின்ட்டு கொடுத்துட்றான், அனுப்பிடுறாங்க. நைட்டு ஹீரோ தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ கதவு திறக்கிற மாதிரி இருக்குது. அந்த கதவு திறக்கிறது யாருன்னு பார்த்தா அவனோட ஃப்ரெண்டு. அவன் ஃப்ரெண்டு திடீர்னு வந்து நின்னுட்டு, மச்சான் அந்த போட்டோலாம் என்கிட்ட குத்துடுறா, அந்த போட்டோ எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கறான். அவன் என்ன போட்டோடா என்ன போட்டோடா அப்படின்னு ஹீரோ கேட்டுட்டு இருக்க, எனக்கு அந்த போட்டோ கொடு அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்ணா, இரு நான் ஒய்ஃபு கால் பண்றேன் அப்படின்னு போனை போய் எடுக்கிறான். போனை எடுத்து திரும்பி பார்த்தவனே அவன் ஃப்ரெண்டு அங்க இருந்து காணாம போயிடுறான். அடுத்த நாள் காலையில ஹீரோ அந்த போட்டோ எங்க இருக்கு அப்படின்னு தேடிட்டு இருக்கான். அந்த போட்டோ தேடிட்டு இருக்கும்போது ஹீரோனி உள்ள வந்துடுறா. ஹீரோனி உள்ள வந்தவனே என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா, இல்ல ஷெல்ஃப் நான் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சமாளிச்சிடறான். அந்த ஹீரோனி உட்காந்தவனே அந்த டேபிள் மேல போட்டோஸ் இருக்குது. இந்த போட்டோ எல்லாம் அவ கான்வர்சேஷன்ல எடுக்கப்பட்ட போட்டோ எல்லாமே. அந்த போட்டோ எல்லாம் எடுத்து பார்க்கும்போது அந்த உருவம் ஏதோ ஜன்னல் பக்கம் போற மாதிரி இருக்குது. அந்த லேப் இருக்க இடத்துக்கு அந்த ஹீரோனி அடுத்த நாள் போறா. போயிட்டு அங்க இடத்துல எல்லா இடத்துலயும் போட்டோ எடுக்கிறா. அப்படி போட்டோ எடுக்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு போட்டோ கீழே விழுது. அந்த போட்டோ எடுத்து பார்த்தா அதுல அந்த பேய் இருக்குது. மாட்டணும்டா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவ ஓட ஆரம்பிக்கிறா. இவன் இந்த லேப்ல ஓடும் பொழுது டக்குன்னு ஒரு போட்டோவை பார்ப்பான். அந்த போட்டோவை பார்த்ததும் இவன் ஆக்சிடென்ட் பண்ண பொண்ணும் அந்த போட்டோல இருக்க பொண்ணும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அதே சீன்ல அந்த ஹீரோ என்ன பண்றான்னா, அவன் ஃப்ரெண்டு நைட்டு வந்து அலறிட்டு போனால என்ன ஆச்சு அவனை பார்க்கலாம் அப்படின்ட்டு அவன் போறான். பார்த்தா வீடு திறந்து இருக்குது, எல்லாமே கலைஞ்சு போயிருக்குது, டிவியும் ஓடிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா அவன் ஃப்ரெண்டு மாடியில இருந்து கீழே விழுந்து செத்துடுறான். அதே சமயத்துல இந்த சைட்ல ஹீரோனி இவன் ரூமுக்கு வந்து இவனோட போட்டோ எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். ஹீரோனிக்கு செம ஷாக். ஏன்னா லேப்ல பார்த்தா அதே பொண்ணும் இந்த ஹீரோவும் ஒரே கிளாஸ்மேட், ஒன்னாவே படிச்சிருக்காங்க. இவங்க ஃப்ரெண்டும் எல்லாம் ஒரே கிளாஸ்மேட் தான் அப்படின்றத இவளுக்கு புரிய வருது. அப்ப எதுக்காக இவ கண்ணு முன்னாடி அந்த ஆக்சிடென்ட் ஆன மாதிரி அந்த பொண்ணு வந்தா அப்படின்ட்டு இவ யோசிக்க ஆரம்பிக்கிறா. இவன் கூட ஃப்ரெண்டா இருக்கிற 3 பேரும் இறந்து போயிடுறாங்க. இவன் மட்டும்தான் இன்னும் மிச்சமா இருக்கான். இவன் ரொம்ப பயந்து போய் கார்ல உட்காந்துட்டு அவன் ஒய்ஃப் கிட்ட எல்லா விஷயமும் சொல்றான்.
சன்ன்ற ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணேன். அந்த பொண்ணு ரொம்ப அமைதியா இருக்க ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. அப்படி கிண்டல் பண்ணும்போது ஒரு நாள் நான் என்னன்னு கூட நான் என் ஃப்ரெண்டை நான் எடுத்து கேட்கல. அந்த டைம்ல எனக்கும் அவளுக்கும் பெரிய சண்டை வந்து ரெண்டும் பிரியற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவ அவ கையை அறுத்துட்டு அவளே செத்துட்டா அப்படின்ட்டு சொல்லிட்டு அழுவான். அதுக்கு அவன் ஒய்ஃப் என்ன பண்ணா, சரி ஒன்றும் இல்லை பயப்படாத, ஒன்றும் ஆகாது அப்படின்ட்டு ஆறுதல் படுத்துவா. அவன் ஒய்ஃபோட மடியில படுத்துட்டு இருக்கும்பொழுது அவனுக்கு மேல ஒரு கேமரா காமிப்பாங்க. அந்த கேமரா தொடர்ந்து போட்டோ எடுத்துட்டே இருக்கும். இந்த ஹீரோயின் என்ன பண்றா, பேசாம அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் என்னன்னு பார்ப்போம், அவங்க கிட்ட சாரி கேட்டு அந்த பொண்ணுக்கு தேவையான சடங்குகளை நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு அடுத்த நாள் கார்ல கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அவன் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு காருக்கு முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்குது. இவன் பயந்து போய் வேகமா காரை ஓட்டுறான். அதே சமயத்துல இந்த ஹீரோனிக்கு பக்கத்துல காரோட விண்டோல வந்து நிக்கிற மாதிரி இருக்குது இவனுக்கு. இந்த கார் ரொம்ப வேகமா ஓட்டிட்டு போறான். அந்த ஹீரோனி பார்த்து ஏன் இப்படி பண்ற அப்படின்ட்டு அலறா. அவன் திரும்பி ரோட பார்த்தா அந்த கார் பேனட் மேல அந்த பேய் உட்காந்துட்டு இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு அந்த பொண்ணோட அட்ரஸ் கேட்கறாங்க. அந்த டைம்ல ஒரு சின்ன பையன் இவனை ஒரு மாதிரி வேடா பாக்குறான். இவனும் அவனை பாக்குறான். அதுக்கப்புறம் அந்த பையனும் போயிடுறான். இவங்க நேரா போயிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த வீட்டுக்கு போனதே அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட வந்து நான் மாதிரி ஃப்ரெண்டு இது மாதிரி பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா வாங்க உள்ளதான் இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா செத்து போயிடுச்சு அப்படின்னு நினைச்ச பொண்ணு எப்படி உயிரோட இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க உள்ள போறாங்க. இவங்க உள்ள போனதுங்க, இருங்க நான் போய் என் பொண்ணை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அவங்க போன உடனே இவன் பின்னாடியே போயிட்டு பார்த்தா அந்த பொண்ணை இறந்து போயிட்டு இருக்குது. ஆனா இவங்க எந்த ஒரு சடங்கும் செய்யாம அந்த பொண்ணை அப்படியே பெட்லயே படுக்க வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க அம்மாவுக்கு இந்த பொண்ணு தான் மிகப்பெரிய உயிர். அந்த பொண்ணுக்கான சடங்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து படுத்துட்டு இருக்கும்போது யாரோ அவரோட பெட்ஷீட்டை இழுக்கிற மாதிரி இருக்குது. யாருன்னு பார்த்தா அந்த காலாண்ட அந்த பொண்ணு இருக்குது. அவன் பயந்து போய் கீழே கட்டிலு கல்ல பார்ப்பான். கட்டிலு கல்ல இருக்காது. சடனா அவன் மூஞ்சி முன்னாடி வந்து நிற்கும். இதை பார்த்து அலறி போயிட்டு அவன் ஓடுவான். ஓடி லிஃப்ட் எல்லாம் போயிட்டு அமுக்குவான். டக்குன்னு படி வழியா இறங்கி போகும்போது பார்த்தா அவன் ஒய்ஃப் அங்க நின்றுட்டு இருக்கும். அவன் ஒய்ஃப் நிற்குதுன்னு நினைச்சு கிட்ட போனா அந்த பேய். பயந்து போய் அவன் என்ன பண்ணுவான், பக்கத்துல இருக்கிற படிக்கட்டுல இறங்கி வந்துட்டே இருப்பான். இந்த பேயும் நான் உன் கூட தான் வர்றேன் அப்படின்ற சொல்லிட்டு அது கூடயே அவங்க கூட வந்துட்டு இருக்குது. இதை பார்த்து பயந்து போயிட்டு அங்கிருந்து கீழே விழுந்து தாறுமாறா அடிபட்டு இவனுக்கு கை உடஞ்சது. அடுத்த நாள் இவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான். ஹாஸ்பிட்டல் இருந்ததும் இதெல்லாம் ஒண்ணும் இல்லை சரியாயிடுன்னு அவன் ஒய்ஃப் கூடயே இருக்கிறான். அதுக்கு அடுத்த நாள் அவ கூட படிச்ச அந்த பொண்ணை தகனமும் பண்ணிடுறாங்க. தகனம் பண்ண அதுக்கப்புறம் ஹீரோனி போயிட்டு என்ன பண்றான்னா அந்த போட்டோஸை வாங்குறதுக்காக அந்த ஷாப்புக்கு போறான். அந்த போட்டோ வாங்கும் பொழுது அவளுக்கு ஒரு சந்தேகம் வருது. இதுல இருக்க எல்லா புகையும் அந்த ஷெல்ஃப் கிட்ட தான் போற மாதிரி இருக்கு. அந்த ஷெல்ஃப்ல அப்படி என்ன இருக்குன்னு அவ பார்க்கும் பொழுது அந்த ஷெல்ஃப்ல ஒரு நெகட்டிவ் இருக்கு. அந்த நெகட்டிவ்ல பார்த்தா அந்த இறந்து போன பொண்ணை இவங்க ஃப்ரெண்டுங்க எல்லாம் சேர்ந்து நாசம் பண்ணிருக்காங்க. அந்த நாசம் பண்ணும் பொழுது கூட இவன் அந்த பொண்ணை பார்த்தும் அந்த பொண்ணுக்காக இவன் எதுவுமே பண்ணல. ஏன்னா இந்த பொண்ணை இவன் லவ் பண்ணிருக்கான். அட்லீஸ்ட் அதுக்காக அவன் எதிர்த்தாவது பேசியிருக்கணும். அவங்க ஃப்ரெண்டும் கூட சேர்ந்துக்கின்னு அவங்க ஃப்ரெண்ட்ல ஒருத்தன் இது நீ போட்டோ எடு போட்டோ எடுன்னு சொல்லவோ அந்த போட்டோ கூட இவன் எடுத்து கொடுத்துருக்கான். இதெல்லாம் அந்த ஹீரோனிக்கு தெரிஞ்ச உடனே அவ கத்தி சண்டை போட்டுட்டு அவங்க இருந்து போயிடுறா. அதுக்கப்புறம் இந்த ஹீரோ என்ன பண்றான்னா, நான் தானே உனக்கு வேணும், நீ என்ன தானே லவ் பண்ண, வா அப்படின்ட்டு அந்த பேய் கிட்ட பேசுறான்.
அவன் ரூமை சுத்தி சுத்தி போட்டோ எடுக்கிறான். அந்த ரூம்ல எங்க பார்த்தாலும் பேயே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேல அவனுக்கு கோவம் வந்து அவன் வச்சிருக்க அந்த கேமராவை தூக்கி போடுறான். அந்த கேமரா அவனை பார்த்து ஒரு போட்டோ எடுக்குது. அந்த போட்டோவை பார்த்த உடனே அவனுக்கு பயங்கரமான ஒரு ஷாக்கு. ஏன்னா அவனோட கழுத்துல தான் அந்த பேய் இவ்வளோ நாளா உக்காந்துட்டு இருந்திருக்குது. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் வந்து அந்த பேய் அவன் கழுத்துல தான் உட்காந்துட்டு இருந்திருக்குது. அவன் கழுத்து வலிக்குதுன்னு சொல்லும் போது எல்லா இடத்துலயும் அந்த பேய் அவனோட கழுத்துலே தான் இருந்திருக்குது. இந்த படத்தோட கடைசியில ஹீரோனி ஹீரோவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போறா. அப்போ அந்த கண்ணாடி வழியா பார்க்கும் பொழுது அந்த பேய் அவனோட கழுத்து மேலே தான் உட்காந்துருக்குது. இதுல என்ன சொல்ல வருதுன்னா, எவ்வளவு வருஷமானாலும் இவன் எங்க போனாலும் என்ன நிலைமையில இருந்தாலும் இந்த பேய் அவனை விடாது, அவன் கூடயே தான் இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரியான ஹாரர் த்ரில்லர் மூவியோட ரிவ்யூலாம் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் போட்டுருங்க.